நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்கு ஈஸியாக தான் ப்ரோ இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன், என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாது. அந்த பிளேஸில் யாரும் இருக்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம திட்டிட்டோம்னா அடுத்து நமக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஒரு சில டைம் எல்லாம் பப்ளிக்காக இருந்தாங்கன்னா தைரியமாக கேட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அந்த காலத்தில் பசங்க வந்து பெண்களை வந்து ஒரு பொருளாக தான் பார்த்தாங்க.
ஃபிசிக்கலாக ஏதாவது இது பண்ணால் மட்டும் நம்ம கேட்கலாம் கண்டிப்பாக. பார்த்துட்டு போகிறதுக்கெலாம் கேட்கணும், நம்ம எல்லாத்தையும் கேட்க வேண்டியதான்.
இந்த காலத்து பசங்களோட பரவாயில்ல ப்ரோ. ஆனால் இந்த காலத்து பசங்களாம் காஜி போச்சானு ப்ரோ. அது முக்கியமா தவிர இவன் இவன்லாம் தெரியாது காஜி ப்ரோ.
தப்பான கொஸ்டின் சரியா?
இந்த காலத்து பசங்களுக்கும் இந்த காலத்து பசங்களுக்கும் பெண்களை எப்படி பார்க்குறாங்க?
அந்த காலத்துல வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. இந்த காலத்தில் எல்லாருமே டைம் பாஸ்க்காக சும்மா just for fun, just for time பாஸ்னா just for fun, அவனுக்கு தேவைன்றதுக்காக பழகுறாங்க இப்போ இருக்கவங்க. அப்போ இருக்கவங்கன்னா நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு.
அந்த காலத்து பசங்களுக்கும் இந்த காலத்து பசங்களுக்கும் பெண்களை எப்படி பார்க்குறாங்க?
எப்பயும் எல்லாருமே டீசெண்டாக தான் பார்ப்பாங்க. இனிமேனுங்களை மாதிரி சில பேரை தவிர.
டீசெண்டாக பார்ப்பாங்களா?
குழந்தை நல்ல பசங்க தான்.
உங்க கூட வந்தாங்களா அப்படிதான் சொல்லுவீங்க?
இல்லை இல்லை, நல்ல பசங்க தான் உண்மையாலுமே.
சரி.
கோல்டு பாய்ஸ் இவங்க தான்.
கோல்டு பாய்ஸா? இப்போ உங்க கூட இருக்காங்க, ஓகே. இவங்க உங்க கூட இல்லை, வேற வேற இருக்காங்க நார்மலா.
சில பேர் இருக்காங்க, சில பேர் ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. பப்ளிக்குன்னு பார்க்க மாட்டாங்க, ப்ரைவேட்டுன்னு எதுவுமே கிடையாது. அவங்க பட்டன் அவங்க இஷ்ட டேஷ்க்கு பண்ணிகிட்டே இருப்பாங்க.
பொதுவாக பெண்களை வந்து எந்த மாதிரி பார்க்குறாங்க?
அந்த காலத்தில் பசங்க வந்து பெண்களை வந்து ஒரு பொருளாக தான் பார்த்தாங்க.
என்ன பொருளா?
அதான் சொல்ல முடியாது.
பொருளா
ஒரு ஒரு ஆப்ஜெக்டாக தான் பார்க்குறாங்க அந்த காலத்தில். சரி, பட் இந்த காலத்தையும் பார்க்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த காலத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த காலத்தில் வந்து ஒரு அதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்க, எப்படி, எதனால?
நம்ம பார்க்குறோமே, நம்ம பழகுறவங்க எல்லாமே வந்து இப்போது பசங்க வந்து இப்போது அந்த காலத்தை விட இந்த காலத்தில் வந்து நிறையவே சேஞ்ச் ஆயிருக்காங்க, தெரிஞ்சிருக்காங்க.
தெரிஞ்சுட்டாங்கன்றீங்க.
நான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ப்ரீவியஸில் ஒய்ஃபை வந்து எல்லா ஜென்ட்ஸ் வந்து டாமினேஷன் தான் அதிகமாக பண்ணாங்க. இப்போ உள்ள ஜென்ட்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக பார்க்காங்க. அதாவது ஒரு ஃப்ரெண்ட்லியாக எதனாலும் ஷேர் பண்ணுற அளவுக்கு ஈக்குவலாக இப்போ உள்ள ஜென்ட்ஸ் டெவலப் ஆயிருக்காங்க.
இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக பாருன்னு சொல்லி, இப்போ நான் வந்து உங்கள் ஃப்ரெண்டு, நான் உங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் பார்ப்பேன். உங்களுக்கு யாருன்னே தெரியல, நான் உங்களை எப்படி பார்க்குறேன்னு கண்டுபிடிப்பீங்க?
நீங்கள் ஐஸை பார்த்து பேசும்போது கண்டுபிடிச்சிடலாம்.
எங்கள் ஐஸா நல்லா இருக்கா என் ஐஸு?
ஆ
இல்லை, நான் ஓகே, நார்மலாக இப்போ தப்பு பண்ணுறாங்களா இல்லையா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லை, பொண்ணு ஐஸை பார்த்து அவங்க ஆட்டிடியூட், அவங்க பிஹேவியர், அந்த பொண்ணுகிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கிறதே வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, இது வச்சு கண்டுபிடிப்பீங்களா? இது கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டீங்க?
கண்ணை பார்த்தே யாராக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து பேசினாலே கண்டுபிடிச்சிடலாம்.
யாரா கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமாம்.
இந்த காலத்து பசங்க இருப்பாங்க, ரெண்டு பேரும் பெண்களை எந்த மாதிரி பார்க்குறாங்க?
ப்ரோ அந்த காலத்து பசங்களோட பரவாயில்ல ப்ரோ. ஆனால் இந்த காலத்து பசங்களாம் காஜி போச்சானு ப்ரோ. அது முக்கியமா தவிர இவன் இவன்லாம் தெரியாது காஜி ப்ரோ. ஏன்னா அவனுங்க அந்த மாதிரி பாக்குறானுங்க ப்ரோ, பசங்க பொண்ணுங்க அந்த மாதிரி
பாக்குறாங்க. அந்த மாதிரி பாக்குறாங்க, அந்த மாதிரி பாக்குறாங்க.
கொஞ்சம் தப்பா ஒரு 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 பசங்களாம் இருக்கானுங்க, ஆ இருப்பானுங்க, ஒரு ஒருத்தனுங்க இருக்க மாட்டானுங்க.
தப்பா பாக்குறாங்களா?
அது வெளிப்படையா சொல்லிடணும். அதுதான்.
ஏன் இந்த மாதிரி தப்பா பாக்குறாங்க ஃபர்ஸ்ட் பொண்ணுங்களை?
ஒரு ஒருத்தனுங்க அடிப்படுத்தான் ஆடுறவனுங்களாம் இருக்கானுங்க ப்ரோ.
அடிபட்டுச்சுன்னா அங்க அடிபட்டுச்சு?
அடிபட்டதுன்னா
ப்ரோ ஏன் தெரியுமா இவன் கரெக்டா சொல்றான்? அவன் அந்த மாதிரி பாப்பா, அதனால அவனுக்கு கரெக்டா தெரியுது ப்ரோ.
அவனுக்கு கரெக்டா தெரியுது, அதனால இந்த டாபிக் சொன்னா அவன் கரெக்டா பேசுறேன்ட்டு பேசுறான்.
நீ தான் பாக்குறியா?
ஆமா, கரெக்ட் தான்.
இந்த காலத்து பசங்களும் இந்த காலத்து பசங்களும் பெண்களை எந்த மாதிரி பார்க்குறாங்க ஃபர்ஸ்ட்?
ப்ரோ, அந்த கால பசங்க வந்து பெண்களை வந்து ஒரு இந்த மச்சாங்க ப்ரோ. இப்போ வந்து சாமியை வந்து வேற மாதிரி கெடுக்கிறாங்க ப்ரோ.
சாமியை கெடுக்கிறாங்க, பெண்களை கெடுக்கிறாங்களா?
பொண்ணுகளை கெடுக்கிறாங்க. ஓயோ கூட்டு போயிட்டு தேவையில்லாம வேலைலாம் பார்க்குறாங்க ப்ரோ. அது மட்டும் தான் நம்ம தப்பே.
எப்போ இந்த காலத்துல பண்ணுறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் அது மாதிரி பண்ணுறாங்க பசங்க பொண்ணுங்களை?
அது ஏன் அவனுக்கு காசு உம்மால, அதனால தான் அவனை சூழ ஒன்று நிற்கலாம்
அப்படின்னு லவ் போச்சு. நான் என்ன சொல்றேன்னா, சில பேர் பார்க்குற பார்வை வந்து தப்பாக பார்வை.
ஆமா, கண்டிப்பா.
அது எப்படி சொல்றீங்க? அந்த காலத்துல இந்த காலத்துல அது
அந்த எப்பயுமே அதே மாதிரி தான். அந்த காலத்துலயும் அதே மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ இந்த தப்பான பார்வைன்றது எல்லா காலத்துலயுமே ஒரே மாதிரி தான். இப்பயும் சரி, பாய்ஸ் வந்து தப் கேர்ள்ஸை தப்பாக பார்க்கறது, அவங்க யூசேஜுக்கு மட்டும் நம்மளை பார்க்கறது. இப்போ எது அது மட்டும் சேஞ்சே ஆகல அப்பத்துலேருந்து இப்பத்துல இருந்தும்.
எப்படி கண்டுபிடிங்க வந்து அவங்க தப்பா பார்க்குறாங்க?
நம்மளோட பார்வையில, அவங்க பார்வையிலே தெரியும்ல நம்மளை எங்க பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு அதுலேயே தெரிஞ்சிடும்.
கண்டுபிடிச்சு யார் பார்த்தாலும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லை பார்த்துட்டு இந்த மாதிரி க- தப்பா பார்க்குறது
பார்த்துருக்கீங்களாவா? எத்தனை நடக்கிறது லைவாகவே.
எங்க பார்த்துருக்கீங்க?
நா நார்மலாக பஸ்ஸில் மெயினாக நடக்கும்.
ம்.
பஸ்ஸில் நம்ம ரஷ்ஷாக இருக்க பஸ்ஸில் ஏறினாலே காமனாக எல்லாரும் நடக்கிறது. தென் சீப்பாக பிஹேவ் பண்ணுவாங்க. ரோட்டில் நடந்து போனோன்னா காமனான அவ்வளோ பேர் பேர் இருப்பாங்க, கேமராஸ் இருக்கும், சிசிடிவி முன்னாடியே பிஹேவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பொண்ணு தனியாக நடந்து போயிடக்கூடாது, பேடாக டச் பண்ணுறது. ஏன்னா அந்த பிளேஸில் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு அவங்க இஷ்டம் எதுக்கு பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டுவானுங்க. அவங்கெல்லாம் பீ போட்டு தான் திட்டிக்கிட்டே இருக்கணும், போட்டு திட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளோதான்.
நீங்க நேர்ல பார்த்து இதை கண்டிச்சுங்க இதுமாதிரி அவங்கள?
நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்கு ஈஸியாக தான் ப்ரோ இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன், என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாது. அந்த பிளேஸில் யாரும் இருக்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம திட்டிட்டோம்னா அடுத்து நமக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. ஒரு சில டைம் எல்லாம் public இருந்தாங்கன்னா தைரியமாக கேட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். தனியாக ஒரு பிளேஸில் இருக்கும்போது உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் விஷயம்.
பட் ஆனால் கெட்டவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் சேஞ்ச் ஆயிருக்காங்க.
சேஞ்ச் ஆயிருக்காங்க.
முன்னாடியோட பார்க்கும்போது இப்போ வந்து நிறைய பேர் சேஞ்ச் ஆயிருக்காங்க.
எப்படி நீங்க கண்டுபிடிங்க அவங்க வந்து உங்களை தப்பா பார்க்குறாங்க?
அவங்க பார்வையிலே தெரியாதா?
பார்வையிலே கண்டுபிடிச்சிங்களா? எந்த மாதிரி அவங்க எங்க பார்க்குறாங்க பார்த்து கண்டுபிடிச்சி?
அவங்க பேசுகிற விதமே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பாசத்துக்கும் தப்பாக பார்க்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்ல.
இப்படி சப்போஸ் உங்க முன்னாடி யாராவது வந்து தப்பாக பார்க்குறாங்கன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதான் அவங்க ஃபேஸை தவிர வேற இடம்லாம் பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கண்ணை பார்க்க பா- பார்க்க பார்க்க மாட்டாங்க பொதுவாகவே.
இப்போ அவங்கள பா அவங்கள அது மாதிரி ஆளை பார்த்துருக்கீங்க நீங்கள் ஃபஸ்ட்டு?
ஆமாம், பார்த்துருக்கேன். நான் டே டு டே டே லைஃப்பில் நிறைய பேரை க்ராஸ் பண்ணுறோம் நம்ம.
ஆ.
அப்படின்னா நம்ம அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போய்.
ஆமாம், இக்னோர் பண்ணிட்டு போயிட வேண்டியது.
உங்களை உங்களை பார்க்குறாங்க ஓகே, மற்றவங்கள பார்த்தா என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
மற்றவங்க பார்த்தாலும் என்ன சொல்ல முடியும்? அந்த பொண்ணு கொடுக்குற ரிஃப்ளெக்ஷன் எந்த எந்த பொண்ணுமே அக்செப்ட் பண்ணாதீங்க. முத தப்பாக பார்த்தா ஃபுல்லாக.
அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அது மாதிரி பார்க்குறவங்கள?
நம்ம தொடர்ந்து முறைச்சி பார்த்தோன்னா பசங்க வந்து போயிடுவாங்க. சரியா? நீங்கள் பார்க்குறத ஒன்று நீங்கள் இக்னோர் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முறைச்சி பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னாலே பசங்க போயிடுவாங்க.
ஓ, அவங்க முறைச்சி பார்த்தாலே போயிடுவான்றீங்களா? அதான் உண்மை. நீங்கள் தண்டிச்சுலாம் கேட்டது இல்லையா யாருமே இது வரைக்கும்?
அதெல்லாம் இதுவரை கேட்கலங்க.
ஏன் கேட்க மாட்டீங்க? அதான்.
அது எதுக்கு தேவையில்லாத வேலை? நம்ம ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போனாலே போதுமானது. நம்ம போய் வம்பை எதுக்கு வா வாங்குவானே?
இருந்தாலும் நம்ம கேட்டால் தானே நம்மள ஒரு பெண்களுக்கான விழிப்புணர்வு வரும்.
விழிப்புணர்வுனா சி இன்கேஸ் அவங்க நம்மளை பார்க்காம வேற மாதிரி ஃபிசிக்கலாக ஏதாவது இது பண்ணால் மட்டும் நம்ம கேட்கலாம் கண்டிப்பாக.
ஓகே,
பார்த்துட்டு போகிறதுக்குலாம் கேட்கணும், நம்ம எல்லாத்தையும் கேட்க வேண்டியதான்.
பிஆர் மாலுக்கு போயிட்டு இப்போ உள்ள போயிட்டு வரத்துக்கு ஏன் தெரியுமா இவ்வளோ நேரம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். நல்லா வேலை அந்த பொண்ணு மூஞ்சி, அந்த பொண்ணை பார்த்துன்னு
போலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிறான் ப்ரோ எங்களை.
ஐயோ, என்ன அசிங்கப்படுத்துறாங்க டக்குன்னு.
தோஸ்து ப்ரோ அப்படிதான் பண்ணுவாங்க. சிக்ஸ் தோஸ்த் அவங்களாம்.
ஃப்ரெண்டு யாரோ வந்து தப்பா பார்க்குறாங்க, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன பண்ணுவேன், ஸ்டூப்பிடாக பழகிறதுனால உங்க கூட ஒரு பொண்ணு பழகிறா, அது மாதிரி அந்த பொண்ணு தப்பா பார்க்குறேன் நான் கேட்பேன்.
இல்லைங்க, உங்களுக்கு யாருன்னே தெரியாது.
யாருனே தெரியாது.
நான் பொதுவான ஆளு, நான் உங்க ஃப்ரெண்டை தப்பா பார்த்தேன்னா, நான் இல்லை பொதுவாக சொல்கிறேன், தப்பா பார்த்தேன்னா என்ன?
நான் நிற்க வச்சு கேட்பேன், ஏன் தப்பு என் தப்பு, என் ஃப்ரெண்டு எதுக்கு தப்பா பார்க்குறீங்க? பலார் பலார்ன்ட்டு.
பலார பலாருங்களா? ஓகே.
என் ஃப்ரெண்டு எதுக்கு தப்பா பார்க்குறீங்க நான் கேட்பேன் நின்று.
அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க அந்த மாதிரி எங்கேயாவது?
இல்லைன்னா அந்த இடத்த விட்டு விலகிடுவேன். இல்லை, இது மாதிரி இது வரைக்கும் எங்களை யாரும் இந்த மாதிரி பார்த்ததில்ல, நாங்கள் கேட்டதில்லை.
அப்படின்னு சொல்றீங்க. இல்லை, யாருனே தெரியாம வந்து பெண்கள் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு யாருனே தெரியல.
அப்போ அந்த பொண்ணு வந்து செருப்பை கழட்டி அடிக்கணும்.
ஆ,
அதான் எனக்கு கான்டென்ட். ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து அந்த காலத்தில் லவ் பண்ணாங்க, இந்த காலத்தில் லவ் பண்ணாங்களே, யார் லவ் ரொம்ப ட்ரூவாக இருந்துச்சு?
பழைய காலத்தில் லவ் ப்ரோ.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா அவங்க வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி.
ஆ,
இப்போ வந்து எப்படி தெரியுமா, ஒரு பல பேரை வச்சுருக்கிறாங்க, அடுத்து ஒருத்தனை லவ் பண்ணிக்கிறாங்க.
அது பொண்ணா?
அதான் பசங்க.
பசங்க பசங்க ஒரு பொண்ணு வச்சுக்கலாம், அப்புறம் ஒரு பொண்ணு வச்சுக்கலாம்.
ஆ. ஆ, அதான் தப்பு.
இப்போ வந்து அந்த காலத்து பசங்களாம் இருக்காங்களே, இந்த காலத்து பசங்க யாருக்கு ரொம்ப லவ் ஃபீல் அதிகமாகுதுன்றீங்க?
நம்ம பசங்க தான், two K kids.
Two K kids ஏன் அவங்க தான் அதிகமாக லவ் பண்ணுறாங்கன்றாங்க. நீங்கள் என்ன
அவனுக்கு தான் ஒரு ஒருத்த பொண்ணு லவ் பண்ணா பரவாயில்ல, நிறைய பேர் பண்ணா அவங்களுக்கு தான் நிறைய பிரேக்கப் ஆகும்.
அதிகமாக நான் லவ் ஃபெயிலியரா?
இதோ அங்க பாருங்க சிரிக்கிறான்.
லவ் ஃபெயிலியரா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல.
சொல்லுங்க, லவ் ஃபெயிலியர்.
இல்ல இல்ல, நிஜமா அப்படிலாம் இல்ல.
அப்போ யாருக்கு அதிகமாக லவ் ஃபெயிலியர் ஆகுது? அந்த காலத்து பசங்க, இந்த காலத்து பசங்க?
இந்த காலத்துல தான்.
எப்படி சொல்றீங்க? அப்போ அந்த காலத்துல லவ்வே பண்ண மாட்டாங்க, என்ன பண்றது?
நைன்டிஸ் கிட்ஸ் மோஸ்ட்டாக எப்பயுமே ட்ரூவாக லவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பிக்கப் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் கல்யாணம். டூ கே கிட்ஸ் வந்து மாட்டுறது கழட்டி விடுறது, மாட்டுறது கழட்டி விடுறது, இப்படியே போயிட்டு இருக்கிறதுனால பிரேக்கப் போயிட்டே இருக்கும்.
அந்த காலம்.
அந்த காலத்துல எப்படி?
அந்த காலத்துல கெட்டவங்க இருக்காங்க, ஆனால் நல்லவங்க இருந்தாலும் அந்த நல்லவங்க வந்து ஜெம்மா இருக்காங்க.
ஜெம்முனா பூமரா?
அந்த ஜெம் கிடையாது, ப்ரெஷியஸாக ஒரு ஜெம், ப்ரெஷியஸ் ஸ்டோன் தெரியாதா?
ஆ, ஆமாம் மாட்டோம் நான் கல் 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 அந்த மாதிரி வந்து நல்லா
ஆ. ப்ரெஷியஸாக இருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ரொம்ப பியூராக வந்து லவ் பண்ணாங்க.
பியூரா லவ் பண்ணாங்க.
இந்த காலத்தில் வந்து பண்ணுறாங்க. இந்த காலத்துலேயும் ந நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, ஆமாம், நிறைய பேர்
பர்சன்டேஜ் பண்ணுறாங்க. வந்து லவ் பண்ணுவோம், இந்த காலத்துல லவ் பண்ணுவனுக்கு வந்து என்ன டிஃப்ரெண்ட் நினைக்கிறீங்க?
அந்த காலத்தில் லவ் பண்ணும்போது எதுவுமே பார்க்காம மனசு ஏதோ ஒரு கிட்ஸ்.
ஏதோ கிட்ஸ். ஓகே, அந்த காலத்துல லவ் பண்ணாங்களா, எந்த காலத்துக்கு?
அதான் அப்போ வந்து மனசை பார்த்து லவ் பண்ணாங்க. இப்போ வந்து ஓகே, அந்த பொண்ணு வந்து நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து வருமா அப்படி ரொம்ப பசங்க வந்து உஷாராயிட்டாங்க.
பசங்கன்னா பொண்ணுங்களா?
பொண்ணுங்க இல்லைங்க, பசங்க தான்.
பசங்க உஷாராயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சொல்றீங்க?
பசங்க வந்து எப்படின்னா ரொம்ப க- எப்படி சொல்கிறது, ரொம்ப பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
Friends-ஆ? பசங்க ஃப்ரெண்ட்ஸா? ஆமா, பயமா இருக்கல, விட்டுக்கிட்டு ஓடி போச்சுன்னா பொண்ணா?
எங்க பசங்களுக்கும் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கதாங்க செய்தி. இப்போ அது மாதிரி ஈஸி கோயிங்காக இருக்காங்க.
இருக்கும், ஆனா உண்மையா இருப்பாங்களா பொண்ணுங்களுக்கு?
இப்போ அந்த பையன் விட்டுட்டானா அடுத்த பையன். பொண்ணுங்களும் அப்படி தான் இருக்காங்க, பசங்களும் அப்படி தான் இருக்காங்க. ரொம்ப காவிய காதல்லாம் இப்போ கிடையாதுங்க.
அப்படி அப்ப அந்த காலத்துல காவி காதல் இருந்தது.
ஆமாம், அதெல்லாம் இருந்துச்சு.
அது எப்படி அந்த இந்த இந்த காலத்துல லவ் அதிகமா பிரேக்கப் ஆகுதுங்களா? எப்படி, எதனால பிரேக்கப் ஆகுது?
அவங்களும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போகணும், பசங்களும் தேடின்னு போதுங்க.
பிரேக்கப்லாம் ஆகல, சும்மா டைம் பாஸுக்கு பண்றாங்க, போறாங்க வராங்க, காசு செலவாயிடுச்சுன்னா ரெண்டு பேரும் தான்.
பொண்ணுங்களா?
ஆமா, ரெண்டு பேருமே ஒரே, ரெண்டு பேரையும் கா குறையும் சொல்ல முடியாது, அவங்கள உயர்த்தியும் சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே சமமா தான் இருக்கிறாங்க. ஆமா,
இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு எப்படி தோணுது? லவ் பண்ணணும்னு தோணுதா, பண்ணணும்னு தோணுதா?
ஆஹா, எங்களுக்கெல்லாம் பண்ணுவேன், அதை பத்தி யோசிக்கவே தோணல. அந்த மாதிரி தான் நாங்களாம் சுத்தி நிக்கிறோம். ஆஹா,
இப்போ இப்போ வந்து அந்த காலத்துல லவ் பண்ணிருக்காங்களே, அந்த காலத்துல லவ் பண்ணிருக்காங்க.
ஆமா.
யாருக்கு அதிகமா ரொம்ப பிரேக்கப் ஆயிருக்கு?
யாருக்கு இந்த காலத்துல லவ் பண்றவங்க நிறைய பிரேக்கப் ஆயிருக்கு.
ஏன் எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த பையன் வந்து வீட்டில் போய் சொல்ல சொன்னா சொல்லவே மாட்டான். இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னா சொல்லுவான். இப்போ அந்த காலத்துலாம் வந்து சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் அவங்க அந்த கோயிலில் உட்காந்து பேச அது மாதிரி விஷயத்துல மாட்டிப்பாங்க. இப்போ எங்க நிறைய மால்ஸ் அது மாதிரி தானே வராங்க. அப்ப எப்படி ஆ அப்படி அப்படிலாம் மாட்டிக்க முடியாதுல்ல.
பார்க்கு சுத்து சுத்து
மேபி மாட்டிக்கிறதா இருந்தால் அந்த பொண்ணு ரொம்ப கம்பல் பண்ண வீட்டில் போய் பேசணும் அப்படின்னா அந்த பொண்ணு வீட்டில் பார்த்து அவங்க பையன் வீட்டில் போய் பேசினா அது மாதிரி மாட்டிப்பாங்க, அவ்வளோதான்.
யாருல ரொம்ப லவ் அதிகமா இருந்துச்சு?
பொண்ணுல இப்போ நைன்டிஸ்ல, இப்போ டூ கே கிட்ஸ்ல நைன்டிஸில் தான் லவ் அதிகமாக இருந்தது.
ரெண்டுத்தையும் கேக்குறேன், இதுல எப்படி சொல்றீங்க?
ஆமாம், நைன்டிஸில் தான். ஏன்னா அப்போ வந்து ட்ரூவாக பண்ணாங்க. இப்போ எல்லாம் ரியலாக எல்லாமே டைம் பாஸ் தான் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு தேவை, அந்த பொண்ணு நம்ம வந்து ஏதாவது பண்ணிடணும், அதுக்கு மட்டும்தான் love.
பொண்ணுங்க தான் பசங்க தேவைன்னு வந்துங்க. நான் பார்த்துருக்கேனே.
உங்களுக்கு நடந்திருக்கா அந்த சம்பவம்?
பொதுவாக சொல்றேங்க.
நிறைய ரியலாக சொல்கிறேன், பொண்ணுங்க வந்து ட்ரூவாக தான் லவ் பண்ணுறோம், பசங்க வந்து டைம் பாஸ்க்கு ரியலாக பண்ணுறாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ஒருத்தர் லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை எப்படி லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப கேரிங்காக, ரொம்ப பாசமாக, அப்படிதான் அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஃப்ரெண்ட்லியாக, அம்மா மாதிரி. அம்மா ஐயோ தூக்கலாம் முடியாதுங்க.
சரி, அம்மா மாதிரி ஓகே. வேற?
அம்மா மாதிரி ஃப்ரெண்ட்லியாக எல்லாமா ஃபுல்லாக ஆ அப்படிங்கிற அளவுக்கு எதையுமே மறைக்கக்கூடாது.
எல்லாமே நீங்கள் தான் இருக்கணும்
சி அந்த பையன் தப்பே பண்ணாலும் நம்மகிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்கிற மாதிரி இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் உங்க இதை சொல்லணும்.
ஆ.
அந்த மாதிரி இருந்தால் ஓகே.
ஆ, அந்த மாதிரி இருந்தால் ஓகே.
அந்த மாதிரி இருந்தால் ஓகே.
பார்த்து கொடுத்து நீங்கள்
நீங்க கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா ஒரு பையன் கூட போவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா வேற ஒரு பையன் கூட போவாங்க. அதான் பொண்ணுங்க.
அப்போ பொண்ணுங்க தப்பா ஆம்பளைங்க தப்பா? அது
அது நம்ம சொல்ல முடியாது ப்ரோ, அவங்க இருக்கிறத பொறுத்து இருக்குது.
அது வந்து ப்ரோ,
வாங்க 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 ப்ரோ.
இவன் லவ் பண்ற பொண்ணு அந்த மாதிரி பண்ணிட்டுக்குது இவனை.
யார் அவரையா?
ஆமா, அதனால அந்த காண்டுல சொல்லுங்கிற பொண்ணுங்களை எல்லா பொண்ணுங்களெல்லாம் தப்பு சொல்ல முடியாது ப்ரோ, எல்லா பொண்ணுங்களாம் சொல்ல முடியாது.
என்ன பண்ணி
இவன் சொல்ற மாதிரியே பொண்ணுங்களும் இருக்காங்க, ஆ, அந்த மாதிரி பொண்ணுங்களும் இருக்காங்க, நல்ல பொண்ணுங்களும் இருக்கிறாங்க ப்ரோ.
வேற ஒருத்தவங்க போய் வேற ஒருத்தவங்க போய்.
இவன் எப்படி சொல்றதுன்னா அந்த அந்த ஒரு பொண்ணு பண்றதை வச்சு நீ எல்லா பொண்ணையும் தப்பு சொல்றது தப்பு தானே?
ஆமா, என்ன தப்பு
தப்பு தானே? நல்ல பொண்ணுங்க சொல்றது தப்பு தானே? ஆ, உன் ஆள் அப்படி பண்ணுச்சுன்னா எல்லா அப்படி பண்ணுவான் சொல்லு. நீ பாத்திருப்ப, காலையில உன் கூட சுத்தி இருக்கும், சாயங்காலம் வேற பையன் கூட சுத்தி இருக்கும். அதான் காண்டுல பேசுறேன்.
நானா பசங்க தான் அதிகமா உண்மையா லவ் பண்றாங்க இப்போ.
ஆ, அதனால தான் நான் என்ன சொல்றேன், பழைய லவ் தான் கரெக்டாக இருக்கும்ன்ற.
பழைய லவ் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா.
ஓகே, இப்போ இந்த இப்போ இந்த மாதிரி லவ் பண்றாங்கல்ல, விட்டு போறாங்களா என்ன சொல்ல வரீங்க?
ஆஹா.
விட்டு போறவங்களா?
விட்டு போனவன் வந்து எப்படி தெரியுமா, காஜில சுத்தி அலைகிறானு ஆமா.
பசங்க. ஏன் பாடி பண்றீங்க இப்பெல்லாம் பண்ணாதீங்களே என்ன?
அதனால தான் நானும் சொல்றேன், காஜில எவ்வளோ சுத்தாதீங்கடா, புடிச்சு எவ்வளோ சுத்துங்கடா, எவ்வளோ சுத்துங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
பிடிச்சி
நீங்க உங்களுக்கு தேவையான கருத்தை மட்டும் கொ- கொண்டு வாங்கடான்ட்டு.
கொண்டு வாங்கன்றீங்க. பெஸ்டி வச்சு வந்து இந்த மாதிரி பண்றாங்களே, என்ன பண்றாங்க?
அது வந்து அவங்க அவங்களோட லவ்வர்ஸை வந்து பொசசிவ்க்காக தான் பெஸ்டி வச்சுக்கிறாங்க.
வெளியே போவாங்களா கடை பொசசிவ் ஆகணுமாங்க? இதெல்லாம் ஒரு நியாயமா சொல்லுங்க.
ஆமா, இப்போ வந்து நீங்க என்ன கேரிங்காக பாத்துக்க மாட்டாங்க. கேரிங்காக பாத்துக்கலாம், அப்போ நான் இன்னொரு பெஸ்டி வச்சுப்பேன். அப்போ உங்களுக்கு பொசசிவ் ஆகல, நீ அந்த பையனோட போற, நீ அந்த பையனோட பண்ற அப்படின்னு உங்களுக்கு பொசசிவ் ஆகல. அப்போ நீங்க என்னோட டைம்ஸ் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? அப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் அப்படின்னு நம்ம அந்த பையனை ஆட்டோமேட்டிக்காக போயிடுவான்ல, அவ்வளவுதான்.
நல்லது. இப்போ லவ் பண்ணலாமா வேணாமா?
லவ் பண்ணலாமா? லவ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அந்த பையன் கூட்டு போய் அவங்க பொ- அவங்க அம்மாட்ட சொல்லணும், இது மாதிரி அந்த பொண்ணை தான் லவ் பண்றது, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் சரி, நாங்க சொல்லுவோமே.
அப்படின்னா பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் கூட்டுமா அவங்க அப்பா?
நீங்க முதல்ல நீங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும் பொண்ணுங்களை. அப்படி பண்ணாதான் நாங்க கூட்டு போய் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் பசங்க வந்து லவ் வந்து பொண்ணுங்க கிட்ட சொல்லணும். சொல்லாமையே வந்து பேசினா எப்படி?
இருந்தீங்க. அப்ப அந்த காலத்து தான் பெஸ்ட் இருந்தீங்க.
ஆமா, அந்த காலம் தான் பெஸ்ட், இந்த காலம் வேஸ்ட்.
நல்ல பசங்க, நானும் நல்ல பசங்க தெரியுமா?
ஐ மீன் நைன்டிஸ் கிட்ஸ்னா நான் ரொம்ப நைன்டிஸ் கிட்ஸ் சொல்றேன், ஒரு எயிட்டிஸ் கிட்ஸ் அது மாதிரி சொல்றேன்.
எம்ஜிஆர் தாத்தா சொல்றீங்க.
ஆ, அப்படி கூட வச்சுக்கலாம்.
அங்க போயிட்டீங்க நீங்க எம்ஜிஆர் கிட்ட.